மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மகிழ்ச்சியான தரமான அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மாற்றுத்திறனாளிகள் விண்ணப்பங்கள் குறித்து வந்து தமிழக அரசு வந்து அதிரடியாக சுற்றறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹைகோர்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து ஷார்ட் அண்ட் நீட்டாக பார்க்கலாம் நண்பா. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லை ஆன் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஒன்று கொண்டே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் வீரபள்ளி கிராமத்தைச் சேர்ந்த சோமசுந்தரம் என்பவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து மனு வந்து தாக்கல் செய்திருந்தாங்க. அந்த மனுவானது வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து குருமன்ஸ் இனத்தைச் சேர்ந்தவன், எனக்கு வந்து நாற்பது சதவீத பார்வை குறைபாடு உள்ளதுன்னு எனக்கு பழங்குடியினம் சான்றிதழ் கேட்டு திருப்பத்தூர் ஆர்டிஓவிடம் வந்து கொடுத்த விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்பட்டதுன்னு திருப்பத்தூர் கலெக்டரிடம் வந்து மேல்முறையீடு செய்தேன். அந்த மனு வந்து நிலுவையில் உள்ளதுன்னு மேலும் வந்து தற்போது பள்ளி கல்வித்துறையில் வந்து பட்டதாரி உதவியாளர் உள்ளிட்ட பணிகளுக்கு வந்து ஆட்களை தேர்வு செய்ய அறிவிப்பு வந்து வெளியாகியிருக்கு. இந்த நிலையில் எனது மனு மீது வந்து முடிவெடுக்கும் வரைக்கும் வந்து பழங்குடியினர் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வந்து பணியிடத்தை ஒதுக்கி வைக்க வந்து உத்தரவிட வேண்டும்னு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து மனு அளித்திருக்கிறேன் அப்படின்னு தெரிவித்திருந்தாங்க. இந்த நிலையில் இந்த மனுவை வந்து தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீ வஸ்தவா, நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வு விசாரித்தது. இரு தரப்பு வாதங்களை வந்து கேட்ட நீதிபதி வந்து பிறப்பித்த உத்தரவானது வந்து பார்த்திங்கன்னா, மனுதாரர் நாற்பது சதவீத பார்வை மாற்றுத்திறனாளி, அவர் வந்து அனைத்து விதங்களிலும் வந்து சரிசமமாக மரியாதையுடன் நடத்த வேண்டும்னு, மேலும் அரசியலமைப்பு பிரிவு நாற்பத்தி ஒன்றில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதுபோல் வந்து மாற்றுத்திறனாளிகளின் விண்ணப்பங்களை குறைகளும் மேல்முறையீடு போன்றவற்றிற்கு முன்னுரிமை கொடுத்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முடிவெடுக்க வேண்டும்னு, மனுதாரர் கொடுத்த விண்ணப்பத்தை திருப்பத்தூர் கலெக்டர் ஒரு மாதத்திற்குள் பரிசீலனை முடிவெடுக்க வேண்டும்னு, மாற்றுத்திறனாளிகள் கொடுக்கும் விண்ணப்பங்கள் மேல்முறையீடுகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடித்து வைக்குமாறு அனைத்து துறைகளுக்கும் தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் வந்து சுற்றறிக்கை அனுப்ப வேண்டும்னு உயர்நீதிமன்றம் அதிரடியாக வந்து உத்தரவு பிறப்பிச்சு இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குறதோடு இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.